இந்தியாவில் நடந்த நெடுந்துயரங்களில் இதுவும் ஒன்று. சமத்தாக இருந்தாலும் விபத்துக்குள்ளாகும் பொழுது என்னவென்று சொல்வது மனிதனை? 12 ராசிகளும் பயணப்பட்டிருக்குமே, இப்பொழுது எது நல்ல ராசி, எது கெட்ட ராசி? எனக்கு தெரிந்து ராசி பலன் பார்க்காதவர்களில் அந்த யமனும் ஒருவன். தீப்பெட்டியை உரசும் பொழுது பற்றாமல் இருக்கும் சில சமயங்களை போல் அந்த விமானம் தரையில் மோதியவுடன் பற்றாமல் இருந்திருந்தால் இவ்வளவு உயிர்கள் போயிருக்காதே. விமான பயணம் அதிவிரைவு பயணம்தான். அதில் நிகழும் மரணமும் அதிவிரைவுதான் என்பதை நிரூபிக்கிறது இதுபோல நிகழ்வுகள். பார்த்தவர்களுக்கே இவ்வளவு பதறும் பொழுது அதற்குள் பயணப்பட்டவர்களுக்கு எப்படியெல்லாம் இருந்திருக்கும்? இவ்வளவு பேரின் மொத்த ஆயுளையும் மொண்டு தின்றதே அந்த தீ. குழந்தைகள், பெரியவர்கள் என்ற கட்டண வேறுபாடு விபத்துக்களுக்கு இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறது இந்த சம்பவம். பறவைகளை பார்த்துதானே பறக்கவே கற்றுக்கொண்டோம். பறவைகளே, பறவைகளை பார்த்துதானே பறக்கவே நாங்கள் கற்றுக்கொண்டோம். எந்த பறவைக்கு மனிதர்கள் பறப்பது பிடிக்கவில்லையோ அந்த பறவைதான் தற்கொலை பறவையாக மாறிவிட்டது போல. விஞ்ஞானத்தை எப்படியும் விழுங்கி விடுகிறது விதி. விரட்டினாலே ஓடும் ஒரு பறவை இவ்வளவு உயிர்களை விரட்டிவிட்டதே. விமான கோளாறா, விதியின் கோளாறா, யாரை சொல்வது? விமானத்தில் போனவர்கள் இறப்பில் கூட ஒரு நியாயம் இருக்கலாம். அது இடித்தவர்கள் இறந்ததில் எந்த வகையான நியாயமும் இல்லை. அந்த மண்ணில் மூண்ட புகைமண்டலமும் அந்த பகுதியில் வீசும் கருகிய வாடையும் மனதை கவ்வும் சோகங்கள். உயரங்கள் என்றாலே துயரங்கள் என்று இதயங்கள் அசை போடத் தொடங்கிவிட்டது. உயரங்கள் என்றாலே துயரங்கள் என்று இதயங்கள் அசை போடத் தொடங்கிவிட்டது. இதுபோல் இனி நடக்கக்கூடாது என்று அந்த பறவைகளுக்கு எச்சரிக்கை விடுகிறேன். எந்தன் கண்ணீரையும் இந்த கவிதையையும் அங்கு மறைந்தவர்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். எனது ஆழ்ந்த இரங்கல். சர்தார்ஜி என்கின்ற வாலிஹாசன், ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி.